ஓம் ஸ்ரீ துர்க்காயை நமஹ. நவராத்திரியில் கொலு கலசம் வைத்து வழிபட இயலாதவர்கள் அகண்ட தீபம் ஏற்றி காலை மாலை பூஜை செய்து வழிபடலாமாம். ஒன்பது நாட்களும் விரதம் இருப்பவர்கள் பூஜை முடித்து உண்ண வேண்டும். வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு வைத்து நைவேத்தியம் செய்து அம்மன் பாடல் பாடி வழிபடலாம். மாலையில் அன்னைக்கு நைவேத்தியமாக பிரசாதங்கள் சுண்டல் செய்து பூக்கள் சூடி உதிரிப்பூக்களால் அர்ச்சனை செய்து அருகில் உள்ள ஆலயம் சென்று தேவியின் அன்றைய வடிவத்தை தரிசனம் செய்து பின்பு தேவிக்கு படைத்ததையே உண்டு ஒன்பது நாட்களும் விரதமிருந்து வழிபடலாம். இக்காலத்தில் தரையில் படுத்து தூங்க வேண்டும். ஒன்பது நாள் முடியாதவர்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி ஆகிய மூன்று நாட்களுக்கு விரதமிருக்கலாம். ஒன்பது நாட்கள் எவர் தொடர்ந்து விரதம் கடைப்பிடிக்கிறார்களோ சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குமாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பூ, தீப, தூபம் காட்டி அம்மா என்னை காப்பாற்று என்று சரணடைந்தாலும் தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குமாம். நவராத்திரியின் ஒன்பது நாளும் தேவியின் நாமங்களை கூறி அவளின் அனுக்கிரகம் பெறுவோம்.